பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி பிதாக்களின் தேவன் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வேதாகம கல்லூரிகளில் தங்கி படிக்கிற மாணவ மாணவியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் உலக படிப்பை விரும்பாமல் தேவனுடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்ய வேண்டும் என்ற வைராக்கிய வாஞ்சத்தோடு அவர்கள் வேதா வேதத்தை பற்றி படிப்பதற்காக வேதாகம கல்லூரியில் தங்கி படித்துக் கொண்டிருப்பார்கள். அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, அவங்களுக்கு உணவு ஆகாரத்தை எல்லாத்தையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். வேதாகம கல்லூரிகளில் போதிக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்காக ஜெபிப்போம். கல்லூரிகளை நிர்வகித்து நடத்துகிற ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின
எட்டாம் அதிகாரம்.
இருபத்தி ஆறாவது வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்குகள் அடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, பலவீனங்களில் உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவர். நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் யார் என்று சொன்னால், அவர் நமக்காக கொடுக்கப்பட்டவர். அவர் நம்முடைய பலவீனங்களில் உதவி செய்கிறார். அந்த பலவீனம் என்ற வார்த்தைக்கு கிரேக்க வார்த்தை என்னவென்று சொன்னால் அஸ்தினாப் அப்படி சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த அஸ்தினாப் என்ற கிரேக்க வார்த்தைக்கு பலவீனம், வியாதி இப்படிப்பட்ட காரியத்தை குறிக்கும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்கள் பலவீனத்தோடு இருக்கலாம்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி பெற்ற விசுவாசிகளா இருக்கலாம், ஊழியர்களா இருக்கலாம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக மனம் உடைஞ்சி பலவீனப்பட்டு இருக்கலாம். சில நேரங்கள்ல மூத்த விசுவாசிகளை பார்க்கும்போது அவங்க ஏதோ ஒரு காரியத்தை மனசுல போட்டு குழப்பி பலவீனப்பட்டு இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையில சற்று தடுமாற்றத்துல இருப்பாங்க, ஜப வாழ்க்கையில பலவீனப்பட்டு இருப்பாங்க, ஊழியத்துல பலவீனப்பட்டு இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, தேவனுடைய தேவனுடைய ஊழியத்தை செய்வதில் கூட பலவீனப்பட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, அவர் வாக்குக்காரங்களால் பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிறாராம். ஏனென்று சொன்னால், நான் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால். சில நேரங்கள்ல எதுக்கு எப்படி ஜெபிப்பது என்று சொல்லியே சிலருக்கு தெரியாது. ஒரு சின்ன பிள்ளைய எடுத்துக்கொள்ளுங்களேன். அந்த சின்ன பிள்ளைங்க சில கடைகளுக்கு போகும்போது ஆஹ் வாழைப்பழத்துக்காக சில பிள்ளைங்க அழும், எனக்கு இந்த பழம் வேணும் அப்படின்னு சொல்லி அழும். ஆனா அந்த பழம் காய்த்திருக்கிறாது, பழமா இருக்காது. ஆனா அந்த காயை சாப்பிட்டா உடம்புக்கு வயிற்றுக்கு பிரச்சனை உண்டாக்க சொல்லி தாய் தகப்பன்மார்களுக்கு தெரியும். அதனால வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு தெரியாது, எனக்கு எப்படியும் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கும். அதே போலதான் சில நேரங்கள்ல நாமும் சில காரியத்துக்காக அடம் பிடிச்சி ஜெபம் பண்ணுவோம். அது நடக்காதனால பலவீனப்பட்டு இருப்போம். அதை பத்தி நம்ம கவலைப்படக்கூடாது. ஆவியானவருக்கு ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். எந்த நேரத்துல எப்படி யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி தெரியும். அதே வேளையில சரீர ரீதியாகவும் பலவீனப்பட்டிருக்கலாம். ஆவிக்குரிய பலவீனமும் இருக்கு, சரீர பலவீனமும் இருக்கு. சில நேரத்துல சரீரத்துல சில பிரச்சனைகள், வியாதிகள், சில ஒரு வியாதி போனா இன்னொரு வியாதி வந்துடும். என்ன செய்யணும்னு தெரியாது. நான் ஆண்டவரை இவ்வளவு நேசிக்கிறேனே சொல்லி. ஆனா ஆவியானவர்கிட்ட கேட்கணும், ஆவியானவரே எனக்கு இந்த பலவீனங்கள்ல இருந்து ஒரு விடுதலை தாங்க, நீங்க எப்படியாவது குணப்படுத்துங்க. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கிறவனிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அந்த பெரியவர் தான் நமக்காக தேற்றரவாளனை அனுப்பியிருக்கிறார். எனவே தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு தங்கி இருக்கும் போது அது எப்பேற்பட்ட பலவீனம் தான் சரிதான், அவரால மாற்ற முடியும் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி பார்க்கிறோம். உங்க ஊழிய வாழ்க்கையில, ஊழிய பாதையில சிலர் ஊழியர்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நான் விரும்புற கணக்கு அந்த ஊழியம் வளர்ச்சி இல்லையே அப்படி சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா ஆவியானவர்கிட்ட நீங்க அர்ப்பணிச்சு, ஆவியானவரே என் ஊழியம் வளரட்டும் என்று சொல்லி கேட்டு பாருங்க. நிச்சயம் உங்க ஊழியம் வளரும். ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்போது அசாத்தியமான செயல்களை செய்ய அவர் வைப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுக்காக வாக்குகள் அடங்காத பெருமூச்சுகளோடு அவர் வேண்டுதல் செய்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து குழம்பி போய் சோர்ந்து போய் அப்படின்னு சொல்லி இருக்கலாம். எல்லாவற்றையும் மாற்ற அவரால முடியும். உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி விசுவாசியுங்கள். அன்றைக்கு இயேசு கெத்செமனே தோட்டத்திலே அவர் சோர்ந்து போய் இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொல்லும் போது அங்கே வானத்திலிருந்து தேவ தூதன் வந்து அவரை பலப்படுத்துகிறார். அதே பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கும் நம்மை பலப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்க பிள்ளைங்க, உங்க கணவர், உங்க மனைவி சோர்ந்து போய் இருக்கிறாங்களா? வாழ்க்கையில விரக்தியோடு இருக்காங்களா? நேரத்தை ஒதுக்கி ஒரு இடத்து குறிப்பிட்ட இடத்துல ஆண்டவரோடு நெருங்கி ஜெபிக்க சொல்லுங்க. ஆதி நாட்கள்ல ஜெபித்தது போல ஜெபிக்கும் போது ஆவியானவர் நிச்சயம் ஊற்றப்படுவார். மறுபடியும் ஒரு சந்தோஷத்தை தருவார். உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தில் உதவி தேவைப்படுகிறதோ அந்த பகுதிகளில அவர் உதவி செய்து உங்களை தூக்கிவிட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொருவருடைய பலவீனங்களை நீ உதவி செய்வீரான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம். வேதாகம கல்லூரியில தங்கி படிக்கிற மாணவ மாணவியர்களுக்காக ஜெபிக்கிறோம். வேதாகம கல்லூரி ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த கல்லூரியை நடத்துகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் அவர்களுக்கு வேண்டிய சுகம், பலன், ஆரோக்கியம், பண தேவையை சந்திப்பீராக. ஒரு ஊழியத்தை வல்லமையா செய்வதற்கு வேதத்தை ஒழுங்கு கிரகமாய் படித்து ஆவிக்குரிய வரங்களோடு செயல்படட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறோம். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றமுள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். அவங்களுடைய பலவீனங்கள் மாறுவதாக, ஆவிக்குரிய சோர்வு விலகுவதாக, அவங்க வாழ்க்கையில ஒரு புதிய பலனா நிரப்புவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் மாறட்டும். இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.